நான் சொல்கிறேன், என் உயிர் மக்களே, எதனா பேசி கோச்சிக்காதீங்க. அதனால் தெரியல, த எதனா ஒரு கட்டிங் போட்டால் தான் ஞானமே வருது. ஆனால் யாரையும் நான் தப்பு சொல்ல, யாரையும் தெரியல. தாய் குலத்தை போற்றணும். யாராக இருந்தாலும் அம்மா, தாய், அக்கா, தங்கச்சி, குழந்தை, குட்டி எல்லாம் காலில் வந்து வணங்குங்க. நீ கெட்டு போக மாட்டீங்க. என்றைக்கு இருந்தாலும் நீங்கள் வாழ்வீங்க, என்றைக்கு இருந்தாலும் வாழ்வீங்க. எவனோ எவன் ஒருத்தன் பொண்ணு பொண்ணு எது ஒரு தொட்டானா அவன் கெட்டான். இது சத்தியம். இது இது இப்போ சொல்ல, அது ராவண காலத்துலேயே சீதையை கூட்டு, ஏன்டா சீதையை கூட்டு போனு சொல்லிட்டு அவன் பாட்டி இல்லை பிள்ளை இல்லைன்னு. அதனால் என்றைக்குமே தாய் குலத்தை வந்து தொற தொ தொறத்துக்கு உனக்கு அரிதில்லை. பொண்டாட்டி தொடுங்க, பேசுங்க, என்ன என்ன என்னமான்னு பேசுங்க. அதுக்கப்புறம் எதுவுமே தொடாதீங்க, நீ கெட்டு போடுவீங்க. சத்தியம். இந்த அந்த உலக வரலாறு அதாங்க. தாய் குலம் தான் பேசுது, த தம்பு பேசாது. அதனால் எதுவும் பேசாதீங்க. எல்லாம் அன்பாக இருக்கும், அன்பாக இருக்கும், பாசமாக இருக்கும். எல்லாம் போக போகிறோம், மண்ணில் போக போகிறோம், இது போகிற பேச போகிறோம். படிக்கிறீங்க, செய்கிறீங்க, கலெக்டர் ஆகிறீங்க, எம் இது ஆகிறீங்க, போலீஸ் ஆகிறீங்க, இன்ஜினியர் ஆகிறீங்க, எப்படி ஆகிறீங்க, வாழுங்க, செய்யுங்க, செல்வத்தில் பிறகுங்க. எல்லாம் நல்ல ஒரு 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 நாள் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. என் உயிர் மக்களை ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்படின்னால என்னென்ன நினைக்குதோ ஆசைப்பட்டு சாப்பிடுங்க, செய்யுங்க, இதுனுங்க இதுனுங்க, ஆடுங்க, பாடுங்க, போங்க, செய்யுங்க, நல்லா இருங்க. அன்பு மட்டும் வளைங்க, வம்பு மட்டும் வளைக்காதீங்க. இதுதான் இதுதான் உலகம் சொல்லுது, இதுதான் உண்மை சொல்லுது, இதுதான் எல்லாம் சொல்கிறது. நம்மளுக்கோசம் போலீஸ் இருக்கிறார், நம்மளுக்கோசம் நம்ம கலெக்டர் இருக்கிறார், நம்மளுக்கோசம் நம்ம தலைவர் இருக்கிறார், நம்மளுக்கோசம் நம்ம ஸ்டாலின் இருக்கிறார், எல்லாம் நம்மளுக்கோசம் இருக்கிறார். அதெல்லாம் வந்து அன்பாக இருங்க, பண்பாக இருங்க, பாசமாக இருங்க. குழந்தைகிட்ட தமாஷா பேசுங்க, என்ன அதை அழகாக பாருங்க, பேசுங்க. என்ன என்னம்மா என்ன குட்டிம்மா என்னன்னு கேட்டு பேசுங்க. இதுதான் வாழ்க்கை. வேறு என்ன இருக்குது வாழ்க்கையில்? என்ன என்னதான் என்ன பா பத்து கோடி வச்சுன்னு வச்சுன்னு என்ன பண்ண போகிறேன்? அப்படி கட்டு கட்டு கட்டாக வச்சுன்னு ஐநூறு நோட்டாக வச்சுன்னு என்ன பண்ண போகிறேன்? கொஞ்சம் விட்டு கொடுங்க, கெட்டு போகாதீங்க. நான் தான் பெரிய ஆளுன்னு பேசாதீங்க. எல்லாம் ஒரு நாளைக்கு சிறு ஆளே தான் போக போகிறோம். சந்தோஷமாக இருங்க. வேறு எதுவும் பேச முடியல. எவ்வளோ பேசலாம்னு பார்த்தா எதுவும் பேச முடியல.